தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் அந்த வேத வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் இயேசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக நினைவூட்டுறதுக்கு, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு ஆண்டவர் தந்த வேத வசனம் எண்ணாகமம் இருபத்தி ஒன்று நம்ம ஒன்பதுல ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். ஆஹ் இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளை நம்ம வந்து நிதானித்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம், அதை பற்றி நம்ம நினைவு கூறி கொண்டிருக்கிறோம். அது குறித்த சில வார்த்தைகள் இந்த நாளில் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எண்ணாகமம் இருபத்தி ஒன்று ஒன்பது, அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த பொழுது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான் அப்படின்னு இது நம்ம பார்க்கிறோம். கொஞ்சம் சற்று முன்னாலே நம்ம போய் பார்த்தோம்னா இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வந்த பாதையில அவங்க வந்து எகிப்து தேசத்திலிருந்து வர்றாங்க. வர்ற வழியில ஆஹ், மோசேக்கு விரோதமாக அவங்க நட வந்து அவர்களை காப்பாற்றி கொண்டு வராங்க. மோசேக்கு விரோதமாகவும் ஆண்டவர் விரோதமாகவும் அந்த இடங்களை வந்து முறுமுறுத்து பாவம் செய்யறாங்க. ஆனா ஆண்டவரை வந்து அதிகமாக கோவப்படுத்தினா மோசேயை கோவப்படுத்துறதுனால அந்த இடத்துல ஆஹ், வந்து ஆஹ், கொள்ளிவாய் சர்ப்பம்னா ஜனங்களுக்குள்ள புறப்பட்டு வந்து ஜனங்களை கடிக்குது. கடிச்சு அநேக பேர் சாகுறாங்க. செத்து இது வந்து கடிச்சு கடிச்சு ஜனங்க சாகுறதுனால ஜனங்க எல்லாரும் ஆண்டவர் நோக்கி முறையிடுறாங்க. மோசேக்கிட்ட வந்து சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டு பண்ணி அதை வந்து ஒரு கும்பல மாட்டி வை. அதை வந்து யாரெல்லாம் வந்து பாம்பு க- வந்து அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் வந்து கடிக்குதோ அவர்கள் நோக்கி பார்க்கும் பொழுது அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்க்கும் பொழுது பிழைப்பார்கள், சாக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதே போல மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டு பண்ணி வைக்கிறாரு. வச்ச உடனே அந்த ஜனங்கள் வந்து அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் கடி கடிச்சு யாரெல்லாம் அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்த்தாங்களோ அவங்க அத்தனை பேருமே பிழைத்தாங்க. அது இன்றைய தினத்துல இப்பொழுது நமக்கு இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்பாக நடந்த சம்பவம் இன்றைக்கும் இன்றைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் அதை நினைவு கூறுறோம். வந்து அதை பற்றி தெரியாதவர்கள் யாருமே இந்த பூமியில ஒருத்தர் கூட இருக்க முடியாத அருமையானவர்களே. ஏன்னா எல்லாருமே இயேசுப்பா நினைக்கிறவங்க தான். எல்லாருமே வந்து ஆண்டவர் பற்றி அறியாத ஆஹ், ஜனங்களை இருந்தா கூட, ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பண்டிகை, இயேசு இயேசுவை சிலுவையில் அடைத்த நாட்களாம் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். நானும் அப்படி சொன்ன காலங்கள் உண்டு. அதனால உங்களை ஞாபகப்படுத்துறேன். ஆனா இன்னைக்கு வந்து அது எப்படி நம்ம அப்படி கேள்விப்பட்டு சொல்லிட்டு சாதாரண சாதாரணமா விட்டுறோம். ஆனா ஆஹ் வந்து இன்றைக்கு அது நிறைவேறிருக்குது. இப்ப ரெண்டாயிரம் ஆண்டு ஆண்டுகள் முன்பாக அது நிறைவேறுச்சு. இன்றைக்கும் அந்த வசனத்தை நினைவு கூறி அதை அவரை நினைக்க நினைக்கும் பொழுது நம்ம ஒவ்வொருத்தருக்குமே அது ஆசீர்வாதமா இருக்குது. பாருங்க, யோவான் மூணுல மூணு ப பதினாலு பதினஞ்சு வாசிக்கிறவங்க மத்தியில, சர்ப்பமானது மோசேனா வனாந்தரத்துல உயர உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிற எவனும் அவன் கெட்டு போகாம நித்திய ஜீவன் அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும்.
ம்.
பாருங்க, மனுஷகுமாரனு வந்து விசுவாசிக்கிற எவனும் கெட்டு போகாம வந்து நித்திய ஜீவனை அடைய வேண்டுமா. அப்ப இவர் வந்து அன்னைக்கு சர்ப்பத்தை வந்து அந்த வனாந்தரத்துல வெண்கல சர்ப்பமாக உயர்த்தப்பட்டது போல இன்னைக்கு மனுஷகுமாரன் இயேசுவானவர் நமக்காக உயர்ந்த சிலுவையில உயர்த்தப்பட்டவராக மேல இருக்கிறார். இன்னைக்கு அவரை பிடிச்சி சிலுவையில அடிச்சு அவர் நமக்காக வந்து ரத்தம் சிந்தி இன்னைக்கு நிற்கிறார் சொன்னா அவர் பார்க்கிற யாவருமே ரட்சிக்கப்பட வேண்டும், அவரை பார்க்கிற யாவருமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் தான் அவருடைய நோக்கம். அதுக்காகவே இந்த உலகத்துல வந்து அவர் நமக்காக தான் அவர் வந்து மரித்து சிலுவையில உயர்த்தப்பட்டவராக, சிலுவையில வந்து வந்து ஆணி அடிக்கப்பட்டவராக, கைகள் எல்லாம் விரிச்சு விரிச்சு அப்படியே நமக்காக ரத்தம் சிந்தி அலங்கோலமாக நிற்கிறார். அதை பார்க்கிற ஒவ்வொருத்தருமே ரட்சிக்கப்பட முடியும். அதை விசுவாசிக்கிற யாவருமே ஆசீர்வதிக்க முடியும். அதை யாரெல்லாம் பார்க்கிறாங்களோ, அவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவர்கள் அத்தனை பேருக்குள்ளேயும் நித்திய ஜீவன் கடந்து வரும். தன்னை விசுவாசிக்கிறான் எவனோ அவன் கெட்டு போகாம நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். அவனை விசுவாசிக்கிற யாவரும் கெட்டு போகாம, எந்த ஒரு சூழல் சூழ்நிலையிலும் கெட்டு போகாதபடி அவர்கள் ஆசீர்வாதமா இருப்பாங்க. நல்லா வந்து ஜீவன் உள்ளவர்களா இருப்பாங்க. எல்லா விதத்திலையும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா, அவரை பார்க்கிற அவங்க நினைவுக்கிற எல்லாருமே ஆசீர்வாதமாக இருக்க முடியும். அவர்களுக்குள்ள நித்திய ஜீவன் கடந்து வரும். அருமையானவர்களை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பா நினைவு கூறும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே, நீ கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரி எல்லாரையும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதியும். உடைய நித்திய ஜீவன் அவர்களுக்குள்ள கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாருக்கும் உடைய நித்திய ஜீவன் கடந்து செல்லட்டும் ஐயா. இதனால யாரெல்லாம் ஆண்டவரே நினைக்கிறார், ஆண்டவரே உம்மை நினைவு கூறுகிறார், உடைய பாடுகளை நினைவு கூறுகிறார், நீர் யாருங்கிறத சிந்திக்கிறார், ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும் ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். கேட்கிற எல்லாரும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.